பெருமக்களுக்கு மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு கிருபானந்தசாமி அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்பார். முதலில் முனைவர் திருமதி உமா அழகிரி, பேராசிரியர் மற்றும் துறை தலைவர், மகாத்மா காந்தி கல்வி நிறுவனம், மொரீஷியஸ் அவர்களுக்கு போக்குவரத்து துறை போக்குவரத்து மேலாளர் ஐயா பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். உங்களுடைய பலத்த கரகோஷத்தை வெளிப்படுத்தும். அடுத்து முனைவர் திரு நீலமேகம் அவர்களுக்கு ஐயா அவர்கள் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். அடுத்து முனைவர் திரு பிரான்சிஸ் லியோ அவர்களுக்கு இந்த நூலின் ஆசிரியர் அவர்கள் அவர்களை வரவேற்கிறார் பூங்கொத்து கொடுத்து. அடுத்து முனைவர் திரு அருள்சாமி ஐயா அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிறார். அறிஞர் பெருமக்கள் மற்றும் இந்நிகழ்ச்சியில் உரையாற்றும் அனைவருக்கும் மதிப்பிற்குரிய தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா திரு நடராஜன் அவர்கள் சென்னை துறைமுக தமிழ்ச்சங்கம் சார்பாக புத்தகம் வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். முதலில் முனைவர் திருமதி உமா அழகிரி அவர்களுக்கு நடராஜன் சார் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார், தமிழ்ச்சங்க தலைவர். அடுத்து திரு நீலமேகம் முனைவர் திரு நீலமேகம் அவர்களுக்கு புத்தகம் வழங்கி கௌரவிக்கிறார். முனைவர் திரு பிரான்சிஸ் லியோ அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிக்கிறார். முனைவர் திரு அருள்சாமி அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர் புத்தகம் அளிக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் அறிமுக உரையாற்ற இருக்கும் திரு ஆனந்த் அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர்கள் போக்குவரத்து மேலாளர் போக்குவரத்து மேலாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். தமிழ்ச்சங்க தலைவர் ஐயா நடராஜன் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். நிகழ்ச்சியில் முதலாவதாக நன்றி உரையாற்ற இருக்கும் கன்னி கன்னி பேச்சு ஆற்ற இருக்கும் திரு சந்திரசேகரன் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார். எனக்கு எனக்கு
தொகுப்புரை வழங்கி கொண்டிருக்கும் திரு காளிதாஸ் அவர்களுக்கு போக்குவரத்து மேலாளர் புத்தகம் அளித்து கௌரவிக்கிறார்.
மதிப்பிற்குரிய போக்குவரத்து மேலாளர் அவர்களுக்கு தமிழ்ச்சங்க தலைவர் அவர்கள் புத்தகம் வழங்கி கௌரவிப்பார்.